அடுத்ததாக மயிரிழை ஊசியை எவ்வாறு பயன்படுத்தணும் அப்படின்றது பார்க்கலாம். ஊசியினோட தலைப்பகுதியில் ஆட்காட்டி விரலையும் கட்டை விரலையும் சேர்ந்து பிடிக்க வேண்டும். அப்புறமா அதன் பிறகு அதோட ஊசியின் உடல் பகுதியினால் நடு விரலில் இணைத்துக்கிட்டு நீங்கள் வந்து அந்த ஒரு இது படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் ஊசியுடைய தலைப்பகுதியை பிடிச்சிக்கிட்டு அதனோட உடல் பகுதியில் நம்மளுடைய நடு விரலை இணைத்து கொண்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட அக்குபஞ்சர் புள்ளியில் ஊசியின் நுனியை மெதுவாக வைத்து மிக மெதுவாக உள் செலுத்த வேண்டும். அப்படி செய்யும்போது நோயாளிக்கு வலி இல்லாமலும் சரியான வகையிலும் நம்மளால் ஊசியை செலுத்த முடியும். இதன் பிறகு நோயின் தன்மை, ஊசியிடப்படும் இடம் ஆகியவற்றிற்கு ஏற்ப ஊசியினை வந்து கை விரலால் அழுத்தி ஊசி ஏற்ற வேண்டும். தோலினை விரிவடைய செய்து ஊசி ஏற்றுறது ஒரு முறை, தசையினை இழுத்து நம்ம கையில் பிடிச்சிக்கிட்டு அந்த இடத்துல ஊசி ஏற்றுதல் இன்னொரு வகை, தோல் பகுதியில் மேலோட்டமாக ஊசி ஏற்றுவது ஒரு வகை, தசை மிகுந்த பகுதியில் ஆழமாக ஊசி ஏற்றுதல் அப்படிங்கிறது ஒரு வகை. இந்த மாதிரி பல்வேறு வகைகளில் வந்து நம்ம ஊசி இடுதலை நம்ம ஊசியை வந்து செலுத்தலாம். அதற்கு அடுத்தது உங்களுக்கு எந்தெந்த மாதிரி நிலைகளில் நம்ம ஊசி செலுத்த முடியும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, செங்குத்தாக தசை அதிகம் உள்ள இடங்களில் வந்து நம்ம செங்குத்தாக ஊசியை செலுத்தலாம். உதாரணம் வந்து தொடை, பிட்டம், மேல்கை இந்த மாதிரி இடங்களில் உங்களுக்கு தசை பகுதி அதிகமாக இருக்கிறதால, தசை பற்று அதிகமாக இருக்கிறதால நீங்கள் செங்குத்தாக ஊசி செலுத்தணும். சில இடங்களில் வந்து எலும்பும் தசையும் சேர்ந்து இருக்கும். அந்த மாதிரி இடங்களில் 45 டிகிரிகள் அளவு சாய்வாக வந்து நம்ம செலுத்தலாம். உதாரணம் வந்து தலை, மார்பு, முகம், எலும்பும் தோலும் மற்றும் உள்ளுறுப்புகள் உள்ள இடங்கள், இதெல்லாம் நம்ம வந்து சொல்லலாம். அடுத்தது மேலோட்டமாக ஊசியிடுதல். என்ன மாதிரி இடங்கள்னா எலும்பும் தோலும் சேர்ந்து இருக்கிற இடங்களில் வந்து நம்ம மேலோட்டமாக ஊசியிட முடியும். ஏன்னா எலும்புகளுக்குள்ளே நம்மளால் ஊசிகளை செலுத்த முடியாது. அந்த இடங்களில் வந்து நம்ம மேலோட்டமாக ஊசியிடலாம். அடுத்தது எலும்பும் தலையும் இணைந்து, எலும்பும் தசையும் உள்ள இடங்களில் வந்து நம்ம நடுத்தரமாக, ரொம்ப மேலோட்டமாகவும் இல்லாமல் ரொம்ப ஆழமாகவும் இல்லாமல் நடுத்தரமாக வந்து நம்ம ஊசியிடலாம். அதே மாதிரி தசைப்பற்று மிக அதிகமாக உள்ள இடங்களில் நம்ம வந்து மிக ஆழமாகவும் ஊசியிட முடியும். இந்த மயிரிழை ஊசியினை எப்படியெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம், தூண்டிவிடலாம் அப்படின்னு பார்க்கும்போது அதனுடைய காரணம் என்னன்னு நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு அந்த அக்குபஞ்சர் புள்ளிகளை விரைவாக கிளர்ச்சி அடைய செய்து நோயின் தீவிரத்தை உடனடியாக குறைக்கிறதுக்காக பல்வேறு முறைகளில் வந்து இந்த ஊசி வந்து தூண்டப்படுகிறது. என்னென்ன மாதிரி அப்படின்னு பார்க்கும்போது ஊசிகளை மேலும் கீழும் அசைத்தல், லிஃப்டிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
ஊசி இட்ட பிறகு, செலுத்திய பிறகு திருகுதல். நம்ம வந்து வலமிருந்து இடமாக, இடமிருந்து வலமாகன்னு திருகி விடுவோம். ஒரு ஸ்க்ரூவை எப்படி திருப்பி விடுவோமோ அந்த மாதிரி அது வந்து ஒரு கிளர்ச்சி அடையக்கூடிய தூண்டக்கூடிய செயலை செய்யும். அடுத்தது இடைவிடாது திருகுதல், கண்டினியூஸ் ரொட்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து மேலும் கீழும் திருகுதல், அதாவது அந்த ஊசியை வந்து திருகிக்கிட்டே மேலேயும் கீழும் உட்செலுத்துறது. அடுத்தது ஊசியின் தலைப்பாகத்தில் லேசாக தட்டி விடுவோம், ஸ்னாப்பிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக ஊசியோட தலைப்பாகத்தில் சுண்டி அதிர்வடைய செய்தல், வைப்ரேட்டிங் மெத்தட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதற்கு அடுத்ததாக மின் தூண்டுதல், எலக்ட்ரிக்கல் ஸ்டிமுலேஷன், அதாவது ஒரு மெல்லிய அளவிலான மின்சாரத்தை வந்து அந்த ஊசியின் மூலமாக நம்ம வந்து தூண்டி விடுவோம். இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஊசியில் வந்து தூண்டக்கூடிய முறைகளாக இருக்குது. அதற்கு அடுத்தது உங்களுக்கு வந்து எலக்ட்ரிக் ஸ்டிமுலேட்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம் பயன்படுத்தப்படுகிறது. எதுக்குன்னா மின்சாரத்தோட துணையோடு நீங்கள் வந்து தூண்டி விடக்கூடிய விஷயத்துக்கு வந்து எலக்ட்ரிக்கல் ஸ்டிமுலேட்டர் அப்படிங்கிறது பேர். அந்த கருவியின் துணையோடு அக்குபஞ்சர் புள்ளிகளை வந்து நம்ம தூண்டிவிட முடியும். இந்த வகை சிகிச்சை வந்து இனவிருத்தி மற்றும் ஆளுமை சக்தி ஓட்ட பாதைகளில் தடை செய்யப்பட்ட வழித்தடங்களாகவும் இருக்குது. இந்த இடங்களில் வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது, மீதி இடங்களில் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். அதே போல் லேசர் கதிர்கள் மூலமும் கிளர்ச்சி அடைய செய்தல் ஒரு முறையாக இருக்குது. இம்முறை வந்து புற்றுநோய் மற்றும் இருதய நோய்களில் தடை செய்யப்பட்டிருக்கு. நன்றி.